29/2/2024 அன்னைக்கு வண்டலூரோட ஒன்றிய செயலாளர், காட்டான்குளத்தோட டெப்டி சேர்மன், அவர் பேர் வந்து ஆறாவது முதல், இவர் வந்து கொலை செய்யப்படுறார். வெடிகுண்டு வீசியும் அங்கே மர்ம நபர்களால் ஒரு கூலிப்பட கொடூரமான கொலை.
வணக்கம் நேயர்களே. சட்டம் அறிவோம் தொடரில் பல்வேறு விஷயங்களை பேசிட்டு வரோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் ஒரு தீர்ப்பு ஒன்று, ஒரு உத்தரவு ஒன்று போட்டிருக்காங்க ஒரு வழக்கில். அது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றிய செயலாளர் அவருடைய கொலையில் வந்து சம்மந்தப்பட்ட குற்றவாளிகள் அவங்க வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு 4 பேரும், சத்தியமங்கலம் ஒரு 4-5 பேரும், மொத்தம் 9 பேர் இந்த கூலிப்படையாக செயல்பட்டவங்க சரணடைஞ்சிருக்காங்க. பொதுவாக இந்த மாதிரி சரணடைகிறதுன்றது ஒரு கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா போலீஸ்கிட்ட சிக்கக்கூடாதுன்னு வேறு ஒரு இடத்துல போய் சரணடைவாங்க. இந்த வழக்கில் வந்து அந்த தீர்ப்பு வந்து வழக்கறிஞர்களுக்கு மத்தியில் ஒரு வேதனையை கொடுத்துள்ளதாக ஒரு இது சம்மந்தமாக நம்முடைய லீகல் கரஸ்பாண்டன்ட் திரு கார்த்திகிட்ட தகவல் கேட்போம். வணக்கம்.
வணக்கம் சார்.
நீதிபதியுடைய தீர்ப்பை பற்றி யாரும் பேச முடியாது.
தீர்ப்பை பற்றி நம்ம விமர்சிக்கலை. தீர்ப்பில் சொல்லப்பட்ட விஷயங்களும் காலைல இது சம்மந்தம் நம்ம என்ன ப்ராக்டிஸுக்கு இல்லை, நம்ம லா ஸ்டூடெண்ட்டாக தான் இருக்கும்.
ம்
அட்வொகேட் ப்ராக்டிசிங் அட்வொகேட்ஸ்ட்டை இதை பற்றி கேட்டதை பற்றி இப்போ சும்மா இது என்னென்னு நடந்தது சொல்லிடுறேன்.
ம்
29/2/2024 அன்னைக்கு வண்டலூரோட ஒன்றிய செயலாளர், காட்டான்குளத்தோட டெப்டி சேர்மன், அவர் பேர் வந்து ஆறாவது முதல், இவர் வந்து கொலை செய்யப்படுறார்.
ம்
வெடிகுண்டு வீசியும் அங்கே மர்ம நபர்களால் ஒரு கூலிப்பட கொடூரமான கொலை செய்யப்படுறாரு. இது 29 நடக்குது. 1ஆம் தேதி இந்த வழக்கில் நாங்கள் தான் கொலை செஞ்சோங்கிற மாதிரி, அதாவது எப்படின்னா போலீஸ் எங்களை தேடிட்டு இருக்காங்கிற பேரில் இங்கேருந்து போய் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் நீதித்துறை நடுவர் ஜேஎம்கிட்ட போய் சரண்டர் ஆகிறாங்க.
ம்
சரண்டர் ஆகிறப்போ இது மாதிரி 5 பேர் அங்கே சரண்டர் ஆகிறாங்க.
5 பேர்.
அதில் ஒரு ஜூவினல் சிறாரு சரண்டர் ஆகிறாங்க.
ஓ.
சரண்டர் ஆகிறப்போ அவங்களோட ஆதார் கார்டு, எஃப்ஐஆர் இதெல்லாம் கேட்குறப்போ எங்கள் வீட்டை எங்கள் சம்மந்தப்பட்ட இடங்கள்ல போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கு, அதனால நாங்களாம் வாலண்டரியாக வந்து சரண்டர் ஆகிறோம், எங்கள் சரண்டரை ஏற்றுக்கங்கன்னு மனு போடுறாங்க, சரண்டர் பெட்டிஷன் போடுறாங்க. நீதிபதியும் அங்கே உள்ள ஜேஎம்மும் அந்த கோர்ட்டு கிளர்க்கை வச்சு இங்கே உள்ள போலீஸ் ஸ்டேஷனுக்கு, இவங்களுக்கு வந்து தாம்பரம் ஓட்டேரி பிஎஸ், இங்கே உள்ளவங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கேட்டு ஆமாம் அவங்களை தேடிட்டு இருக்கோம்னு சொன்னோன்னே ஏற்றுக்கிட்டு சரண்டர் பண்ணிடுறாங்க. நல்லா பார்த்துக்கோங்க, சரண்டர் வந்து 1ஆம் தேதி ஃபைல் பண்ணுறாங்க. 1ஆம் தேதி வந்து 15 நாள் நீதிமன்ற காவல் கொடுப்பாங்க. அவங்க 15 நாள் கொடுக்காம 5 நாள், ஃபஸ்ட்டு 5 நாள் 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதி வரையும் அங்கே உள்ள ஜேஎம் ஜூரிஸ்டிக்ஷனில் உள்ள சப்ஜெயிலில் அடைச்சிட்டு அடுத்த எக்ஸ்டென்ஷனுக்கு வந்து டேரெக்டாக செங்கல்பட்டு ஜேஎம் ஆஜர்படுத்தி அங்கே உள்ள எது ஜூரிஸ்டிக்ஷனோ அங்கே அடைச்சிருங்கன்னு சொல்லிட்டாங்க. இதுதான் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேயும் நடந்திருக்கு. இப்போ இதுதான் இந்த கேஸோட ஃபேக்ட்ஸு, இதான் நடந்த விஷயம். இதுக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி நீதிமன்ற காவல்னா என்ன, போலீஸ் காவல்னா என்ன, ரிமாண்டுனா என்ன, அது சில பேருக்கு தெரியும், அதை சொல்லிடுவோம். இப்போது ஒரு வழக்கில் நான் குற்றம் சாட்டப்பட்டு போலீஸ் என்னை அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னா கஸ்டடிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு கூட்டு போய் நீதித்துறை நடுவர்கிட்ட ஆஜர்படுத்தி என்னென்னு கேட்பாங்க. அப்புறம் போலீஸ் கஸ்டடினா போலீஸ் கஸ்டடி கேட்பாங்க, கொடூர குற்றம்னா. இல்லைன்னா நீதிமன்ற காவல்னா அந்த ஜெயிலில் போய் அடைச்சிருவாங்க. அது ஃபுல்லாக நீதிமன்றத்தோட பொறுப்பு. அதுக்கு தான் ஜுடிஷியல்.
ரிமாண்டு பண்ணும் பொழுதே கஸ்டடியும் சேர்த்து அதுக்கும் சேர்த்து மனு போடுவாங்க.
ஆமாம் ஆமாம்,
அப்படி மனு போடும் பொழுது நீதிபதி நடுவர் மேஜிஸ்ட்ரேட்
நீதித்துறை நடுவர்,
விசாரணை நீதிமன்றத்தில் தானே பெரும்பாலும்.
ஆமாம், விசாரணை நீதிமன்றம்,
அவர் நடுவர் வந்து கஸ்டடி கொடுக்கலாம், இல்லாட்டி ரிமாண்ட் பண்ணிவிடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் மனு.
ஆமாம், கஸ்டடி கேட்குறதுனா கேட்டுக்கலாம். இப்போ அதாவது எல்லா வழக்குகளையும் போலீஸ் கஸ்டடி கொடுக்க மாட்டாங்க. எல்லாரும் நீதித்துறை நடுவர்களுக்கே தெரியும் போலீஸ் கஸ்டடி கொடுத்தா அடைச்சிருவாங்க.
ம்
எந்தெந்த வழக்குகளில் கொடுக்கணுமோ அந்தந்த வழக்குகளை மட்டும் கொடுத்துட்டு நீதித்துறை நடுவர் வந்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பிச்சி வச்சுருவாங்க.
ம்
இதுதான் ப்ரொசீஜர். நீதிமன்ற காவல்னா நீதிமன்றத்தின் பாதுகாப்பில் இருப்பார். போலீஸ் கஸ்டடினா ஒரு குறிப்பிட்ட நாட்கள், அந்த ஃபர்ஸ்ட் 15 நாளில் போலீஸ் கஸ்டடி எடுத்து வச்சுக்கலாம்.
ம்.
இப்போ கூட நீ ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, இந்த செந்தில் பாலாஜி வழக்கில் தான் குழப்பங்கள் வந்துச்சு. அது எப்படி ஃபஸ்ட்டு 15 டேஸில் இவர் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு அந்த டேட் என்னன்னு, அப்போ இன்னும் அது நீதிமன்றத்தில் நிலுவையில் தான் இருக்குது. அந்த தீர்ப்பில் நீதிபதிகள் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த 15 நாளுங்கிறது இன்வெஸ்டிகேஷன் மொத்தமாக அந்த 90 நாள் 60 நாள் சார்ஜ் ஷீட் டைமிங் இருக்குல்ல, அதில் தான் 15 நாள் பார்க்கணுமே தவிர ஃபஸ்ட்டு 15 நாளாக பார்க்கக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்திருப்பாங்க. அது இன்னும் ஒரு முடிவுக்கு எட்டப்படலை. இதுதான் நடைமுறை. இப்போ வந்து 7 வருடங்களுக்கு தண்டனை உரிய குற்றங்களுக்கு காவல்துறை 60 நாட்களில் குற்றப்பத்திரிகைன்னு சொல்லப்படக்கூடிய சார்ஜ் ஷீட்டை போடணும். அப்படி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக 167 படி டிஃபால்ட் பெயில் இந்த முஞ்சி இதில் ஜாமீனில் வெளில வந்துருவாங்க, ஆட்டோமேட்டிக்கான ஜாமீனில். 7 வருடங்களுக்கு மேலே தண்டனைனா 90 நாட்களில் போகணும். ஸ்பெஷல் ஆக்டுக்கு மாறும், 180 நாட்கள் வரும். இதுதான் நடைமுறை.
சமீபத்தில் கூட ஒரு நார்கோட்டிக் கேஸில் ஒரு நைஜீரியன்,
அதில் அந்த மாதிரி கேசஸில் எப்போனா என்டிபிஎஸ்லாம் இன்னும் கொடூரம். 180 நாள்லையும் போட முடியலன்னா இன்னும் காரணங்களை சொல்லி ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன் வாங்கிக்கலாம்.
ஆனால் அதில் வந்து அந்த மாதிரி பண்ணி எக்ஸ்டென்ஷன் வாங்கிறதுக்கான காரணங்களை சொல்லும் பொழுது அந்த கைதிக்கு சம்மந்தப்பட்டவருக்கு தகவல் சொல்லன்றதை வச்சு அவரை விடுதலை பண்ணிட்டாங்க, அதை ஜாமீன் கொடுத்துட்டாங்க.
அந்த அதான் நோட்டீஸ் கொடுக்காம பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி இதில் வந்திருக்கும். அந்த அளவுக்கு கொடூரம். ஒரு வருஷம் வரையும் சார்ஜ் ஷீட். அப்போனா என்னன்னா நீங்கள் டிஃபால்ட் பெயில வெளில வர முடியாது.
ம்.
ஒரு உள்ள அண்டர் ட்ரையல் பிரிசனராகவே உள்ள ஸ்பெஷல் ஆக்டில் அது ப்ரொவிஷன்ஸ்.
அது ஸ்பெஷல் ஆக்டுகள், வழக்கமான குற்றவியல் சட்டங்களில் இந்த மாதிரி விஷயங்கள்.
இப்படி இதுதான் ப்ரொசீஜர்.
60, 90
இப்படி தான் ப்ரொசீஜர், இதுதான் நிலவரம். நான் என்ன சொன்னேன், 1ஆம் தேதி வந்து சரண்டர் பெட்டிஷன் போட்டு அக்செப்ட் பண்ணிட்டாங்க. 5ஆம் தேதிக்கு அப்புறம் 5ஆம் தேதி வரையும் அங்கே உள்ள ஜூரிஸ்டிக்ஷன், 6ஆம் தேதி டேரெக்டாக செங்கல்பட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அங்கே உள்ள ஏஆர் போலீஸ் மூலமாக எடுத்துகிட்டு வந்து இங்கே உள்ள ஜேஎம்ட்ட ஆஜர்படுத்தி பண்ணிருங்கன்னு சொல்லிட்டாங்க.
ரிமாண்ட் பண்ணிட்டாங்க.
இதுதான் நடைமுறையில் அந்த நடந்திருக்கு. இப்போ என்னென்னா, இதுக்கிடையில் 4ஆம் தேதி அரசு தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் ஜின்னா அவர்கள் வந்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்னாடி ஒரு மென்ஷனிங் பண்ணுறாரு. காலையில் என்ன சொல்கிறாருன்னா, இது மாதிரி இந்த வழக்கில் சரண்டர் ஆயிருக்காங்க, இது வந்து தொடர்ந்து ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸ் செய்து கொண்டே வராங்க, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், இதை வந்து ஒரு கைட்லைன்ஸை இந்த நீதிமன்றம் ஃப்ரேம் பண்ணணும். இவங்களோட நோக்கமே என்னென்னா, போலீஸை எஃபெக்டிவாக இன்வெஸ்டிகேஷன் பண்ண விடாமல் பண்ணுறதும், போலீஸ் கஸ்டடியில் எங்களால் எடுத்து விசாரிக்க முடியல, இது தொடர்கதையாக நடந்துகிட்டு இருக்குது தமிழ்நாட்டில் மட்டும்னு சொன்னோன்னே நீதிபதி அன்றைக்கி ஒரு ஆர்டர் போகிறார். ஆமாம், இது இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு, சட்டத்தில் வந்து ஆளுகைக்கு உட்படாத நீதித்துறை நடுவரிடம் ஆஜர்படுத்துவதற்கு வழி இல்லை, அதனால நான் இதை விரிவான ஆர்டர் போடுறேன்னு சொல்லி ஒத்தி வச்சிருந்தாரு. நேற்று இந்த வழக்கில் தீர்ப்பு வந்திருக்கு. தீர்ப்பில் என்ன மெயினாக ஸ்டேட்டு தான் சொல்கிறாங்க. அப்போ வழக்கறிஞர் சார்பாக அந்த வழக்கறிஞர் பிரசிடென்ட், அந்த அசோசியேஷனோட தலைவர் அவங்க மோகன் கிருஷ்ணன் சாரும் ஆஜராகி அவங்க வழக்கறிஞர் சார்பாக அவரும் ரிட்டன் சப்மிஷன்ஸ் போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, தமிழ்நாட்டில் இதுதான் காலங்காலமாக நடைமுறையில் இருக்குது, போலீஸ் அடிப்பாங்க, போலீஸ் துன்புறுத்துவாங்கிற பயத்தில் கன்சர்ன் வாங்க வெளியூரில் போய் ஆஜர் இது சரண்டர் பெட்டிஷன் போட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்துப்பாங்க, போலீஸ் கஸ்டடி எடுக்கிறதுக்கும் அவங்களுக்கு விசாரணைக்கும் டைம் இருக்கும், அதனால் இந்த இதை ஏற்றுக்க கூடாது அப்படின்னு டிஸ்மிஸ் பண்ணிடணும்னு சொல்கிறார். இவங்க இருதரப்பு வாதங்களையும் கேட்டுட்டு நீதிபதி வந்து இந்த இதை பற்றிலாம் பேசுகிற ப்ரொவிஷன் குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் 167 sub clause 1 sub clause 2 அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாக ரிமாண்ட்னாலே எதுக்குன்னா 24 மணி நேரத்தில் எங்களால் விசாரிக்க முடியல, அதனால் நாங்கள் நீதித்துறை நடுவர்கிட்ட ஒப்படைச்சு ரிமாண்ட் பண்ணிடுறோம், அதுக்கப்புறம் எங்களுக்கு தேவைன்னா போலீஸ் கஸ்டடி போட்டு எடுத்துக்கிறோம், இதுதான் ப்ரொசீஜரு.
இப்போ பொதுவாக ஒருத்தர் கைது பண்ணப்பட்டால் உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல் பிரகாரம் 24 மணி நேரத்தில் அவரை வந்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பிச்சிடணும்.
நீதித்துறை அனுப்பிச்சிடணும், 24 மணி நேரத்தில் நீதித்துறை நடுவரிடம் ஆஜர்படுத்தி நீதிமன்ற காவலுக்கு அனுப்பிச்சிடணும், இதுதான் ப்ரொசீஜர். இது அதை தான் சொல்கிறாரு. 167 சப் கிளாஸ் 1ல் போலீஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்க. அரெஸ்ட் பண்ணி 24 மணி நேரத்தில் பண்ணலன்னா மெஜிஸ்ட்ரேட்டை கொண்டு வருவாங்க. மெஜிஸ்ட்ரேட்டு அந்த அரெஸ்ட் பண்ணி கூட்டு வரப்போ போலீஸ் அந்த IO case diary, remand report, ஏன் அரெஸ்ட் பண்ண, ஏன் அவரை நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தணுங்கிற காரணங்கள்லாம் அந்த ஃபைலாக இருக்கும். அதெல்லாம் படித்து பார்த்துட்டு அவரோட அப்ளிகேஷன் ஆஃப் மைண்டை செலுத்திட்டு மெக்கானிக்கலாக பண்ணாமல் படித்து பார்த்துட்டு ரிமாண்ட் அவசியம்னா மட்டும்தான் ரிமாண்ட் பண்ணணும்னு 167 sub clause 1 sub clause 2ல் சொல்லப்பட்டிருக்கு. அந்த இதில் தெளிவாக வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. Magistrate who has a jurisdiction, எந்த நீதித்துறை நடுவருக்கு ஆளுகைக்கு உட்பட்டு அதிகார வரம்பு இருக்கோ அவங்க மட்டும்தான் ரிமாண்ட் பண்ணணும் அப்படிங்கிற இவர் வந்து ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் சட்ட பார்வையில் அந்த ப்ரொவிஷன்ஸை அக்கக்கா இன்டர்பிரேஷன் பண்ணிட்டார். கிட்டத்தட்ட இந்த வழக்கு வந்து 38 பக்க தீர்ப்பு. இதில் வந்து 30 பக்கத்துக்கு வெவ்வேறு உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் இந்த உத்தரவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி அவ்வளோ தீர்ப்புகளை மேற்கோள் காட்டி 8 பக்கத்துக்கு இவரோட ஓன் இது போட்டு எழுதியிருக்காங்க. 167 sub clause 1 sub clause 2 படி தான் இந்த ப்ரொசீஜர்ஸ் நடக்கிறது. இப்போ வந்து சட்டப்படி இதுதான் வழி, எந்த நீதித்துறை நடுவருக்கு அதிகாரம் இருக்கோ அவங்க தான் பண்ண முடியும். ஆனால் இப்போ ப்ரொசீஜர்ஸில் எப்படி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, போலீஸுக்கு பயந்துட்டு கொடூர குற்றவாளிகள் வந்து கொலையை பண்ணிட்டு வெளியூர் மாவட்டத்தில் போய் ஆஜராயிருவாங்க. ஆஜராகிட்டு அங்கே உள்ள நீதித்துறை நடுவர் ஒரு 3 நாளுக்கோ 4 நாளோ 5 நாளோ 6 நாளோ மட்டும் ரிமாண்ட் பண்ணிட்டு அடுத்த ரிமாண்டுக்கு எந்த நீதிமன்றம் ஆளுகையோ அங்கே கூட்டு வந்துருவாங்க. இந்த வழக்கில் நீதித்துறை நடுவர் யாருன்னா JM2 Chengalpattu, அங்கே கூட்டு வந்துடணும்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. இதுதான் சுச்சுவேஷன். ஆனால் நீதிபதி அவர்கள் விரிவாக அலசி ஆராய்ஞ்சு அந்த 2 பிரிவுகளையும் பேசிட்டு என்ன முடிவுக்கு வராருன்னா ஒரு கைட்லைன்ஸ் கொடுக்குறாரு. எந்த நீதித்துறை நடுவருக்கு அதிகார வரம்பு இல்லையோ, அதாவது சரண்டர் பெட்டிஷனுக்கு அவங்க அந்த மனுவை விசாரிக்கிறதுக்கே அவங்களுக்கு முகாந்திரம் கிடையாது, விசாரிக்க முடியாது அப்படிங்கிறாரு. அது விசாரணைக்கு உகந்தது அல்லங்கிறாரு. அப்படியே விசாரணை சரண்டர் பெட்டிஷனை யாராச்சும் வெளியூர்ல இருந்து போட்டால் அங்கே உள்ள ஜூரிஸ்டிக்ஷன் போலீஸ் இருப்பாங்கள்ல, அவங்கள கூப்பிட்டு கஸ்டடி எடுத்துக்கிறதுக்கு PSO police standing order படி இருக்குது, அப்படி பண்ணணும் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி இந்த தீர்ப்பு நகலை அனைத்து மாவட்ட நீதிமன்றங்களுக்கும் அனுப்பிச்சு ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாவது இப்படி புரிஞ்சிக்கலாமா? இப்போ ஒருத்தர் வந்து சென்னையில் திருவல்லிக்கேணியில் கொலை பண்ணிடுறாங்க. ஒரு 5 கூலிப்படை ஒரு கொலை பண்ணிவிட்டு இங்கேருந்து செங்கல்பட்டு குற்றவியல் நீதிமன்றத்தில் போய் சரண்டர் ஆகுறாங்க. அப்படின்னா அங்கே இருக்கிற மேஜிஸ்ட்ரேட்டுக்கு அந்த அதிகாரம் இல்லை அவரை சரண்டர் பண்ணுறதுக்கு. அதுக்கு பதிலாக அங்கே இருக்கிற லோக்கல் போலீஸை கூப்பிட்டு அவங்க கையில் ஒப்படைச்சிட்டு அவங்க மூலியமாக இங்கே கூப்பிட்டு வந்து இவங்கள ரிமாண்ட் பண்ணணும். அப்படி தானே?
அப்படி அப்படி அதாவது அங்கே கஸ்டடி எடுத்துக்கலாம், அந்த லோக்கல் போலீஸ் கஸ்டடி எடுத்துக்கலாங்கிற மாதிரி இதில் டைரக்ஷனில் சொல்லியிருக்காரு.
அதான் கஸ்டடி எடுக்கிறதுனா கூப்பிட்டு வந்து இங்கே ரிமாண்ட் பண்ணுறது
கஸ்டடி எடுத்து இங்கே ரிமாண்ட் பண்ணிப்பாங்க. அங்கே உள்ள ஆமாம் ஜேஎம்கிட்ட பர்மிஷன் கூட வாங்கிக்கிட்டு அப்படி தான் நடைமுறை கொண்டு வந்திருக்காரு.
சம்மந்தப்பட்ட ஜூரிஸ்டிக்ஷன்.
இதில் வந்து இது சம்மந்தமாக வழக்கறிஞர்கள் மத்தியில் பேசப்போ, ஏன்னா இது ஒரு செட் ஆஃப் ப்ரொசீஜர் இத்தனை நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கப்போ இப்படி புதுசாக உத்தரவு வந்திருக்குன்னு சொல்லி
இதில் வழக்கறிஞர் என்ன பிரச்சனை இருக்குது?
வழக்கறிஞர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னா, இந்த குற்றத்தை பண்ணுறது எல்லாமே கொடூர குற்றவாளிகள் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இது வந்து வழக்கறிஞர்களுக்கு என்ன பிரச்சனைன்னு நிறையா எப்படி சொல்கிறது, பதற்றமான சூழ்நிலை வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. எப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நான் வந்து ஒரு திருச்சியில் ஒரு சம்பவம், அதாவது ஒரு மர்டர் ஒன்று பண்ணுறேன். மர்டர் பண்ணிட்டு நான் மதுரையில் போய் சரண்டர் ஆகிறேன். இது மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நான் திருச்சியில் பண்ணிட்டு திருச்சியில் தான் சரண்டர் ஆகணும் அப்படின்னா சரண்டரே ஆகிறேன்னு வச்சுக்கோங்க. அங்கே போகிறப்பவே கோர்ட்லேயே போலீஸ் இருப்பாங்க, போகிற வழியிலே போலீஸ் இருப்பாங்க. என்னோட ஆப்போசிட் டீமு ரிவெஞ்ச் பண்ணணும்னு சொல்லி கோர்ட்லேயே என்னைய பண்ணலாம். அது கோர்ட்டில் ஒரு அசாதாரணமான சூழ்நிலையை கொண்டு வரும். சரண்டர் பண்ணுறதுக்கு யாரோட போவாங்க? வக்கீலோட தான் போவாங்க. அப்போ வக்கீலுக்கும் போலீஸாருக்கும் தேவையில்லாத வாய் தகராறுகள் வரும். ஒரு அசாதாரணமான சூழ்நிலையை அங்கே ஏற்படுத்தும்.
எதிர்பார்ட்டியும் தாக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
எதிர் பார்ட்டி தாக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஒரு அசாதாரணமான சூழ்நிலைக்கான வாய்ப்பு இருக்குது. என்னன்னா, இப்போ வந்து போலீஸ் விசாரணைக்கு கஸ்டடி எடுத்து விசாரணைக்கு பண்ண முடியாமல் இருந்துச்சு சரண்டர்னால்னா ஏற்றுக்கலாம் இந்த தீர்ப்பு, இது மாதிரி பண்ணுறது. இங்கே தான் ஒரு ஃபஸ்ட்டு 15 நாள் 5 நாள் மட்டும் அந்த ஜூரிஸ்டிக்ஷன், திரும்பி இங்கே வந்து கன்சர்ன் ஜூரிஸ்டிக்ஷனில் போகிறனால போலீஸ் கஸ்டடி எடுத்து விசாரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. அப்படி அப்படி இருந்தாலும் இது வழக்கறிஞர்கள் வந்து ரொம்ப இது பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ கஸ்டடி எடுக்கலைன்னு வச்சுக்கோங்க, இப்போ சரண்டர் ஆகலைன்னு வச்சுக்கோங்க, என்னை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. என்னை அந்த போலீஸ் எந்த போலீஸோ அவங்க அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ண உடனே என்கிட்ட கன்ஃபெஷன் வாங்குறேன்னு ஒரு பொய்யான பேரில் உங்களை நாளைக்கு சேர்த்தரலாம் அக்யூஸ்டா.
நீங்கள் அதை செஞ்சிருக்கவே மாட்டீங்க, உங்களை அக்யூஸ்டை பொய்யா சேர்த்துருவாங்க. எப்படி டிஃபெண்ட் பண்ணுவீங்க? கடைசியில் நம்ம ட்ரையலில் ப்ரூவ் பண்ணி தான் அக்யூட்டல் ஆகி வெளில வரணும்.
சரி, சரண்டரானா மட்டும் அந்த மாதிரி பண்ண முடியாதா?
இல்லை, நீதிமன்றத்தில் சரண்டரானா நம்ம சொல்லிடலாம்ல, இந்த மாதிரி நாங்கள் இங்கே வரோம் நீதிமன்றத்தில் சரண்டரானோம், நான் எந்த போலீஸ் கஸ்டடியில் எந்த கன்ஃபெஷனுமே சொல்லலை அப்படின்னு. உங்களோட அந்த அந்த டார்ச்சர்லேருந்து தப்பிக்கலாம்ல.
அதுக்கப்புறம் கஸ்டடி எடுத்து அதே
அப்போ தான் நீதிமன்றத்தில் நீங்கள் சோன் அஃபிடவிட்லாம் போட்டுருவீங்கல்ல, இது மாதிரி நான் எந்த காயமும் ஏற்படுத்த மாட்டேன், இது ஒரு உயிருக்கு எல்லாமே நான் பொறுப்பு அப்படிங்கிற சோன் அஃபிடவிட்லாம் போலீஸ்.
இதெல்லாம் ஓகே. வேற ஒருத்தர் சேர்க்கறதுல என்ன பிரச்சனை இருக்குது? 5 நாள் இங்கே டைரெக்டாக போலீஸ்கிட்ட அரெஸ்ட் ஆனால் இப்போ போலீஸ் பிடிச்சிடுறாங்க அப்படின்னா அவங்க வந்து வேறு யாரையாவது சேர்த்துடலாம் கன்ஃபெஷனில் அப்படின்னா, நீதிமன்றத்தில் சரண்டர் ஆகி கஸ்டடி எடுத்தாலும் அதே மாதிரி கன்ஃபெஷனில் ஒருத்தரை சேர்க்க முடியாதுன்னு என்ன நிச்சயம்?
ம் ம் கன்ஃபெஷன் அப்படி பண்ணுறதுகளுக்கு வாய்ப்பு குறைவுங்கிறேன் நான். அது அது வந்து ஏன்னா நீதிமன்றத்தில் ஒன்ஸ் சரண்டர் அப்போஸ் பண்ணி இது பண்ணிட்டாங்க. மேபி இது ப்ரொசீஜர்ஸ் நிறையா இருக்கும். இது என்னன்னா
என்ன ஒரு இதில் ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படி பார்க்கணுன்னா, பொதுவாக குற்றவாளிகள் குற்றம் செய்கிறவங்க அது கூலிப்படைக்கு ஓகே, ஒரு கோபத்தில் அதில் ஒருத்தன் பண்ணிடுறான், அந்த பண்ண கொலை செய்யப்பட்டவன் ஒரு அந்த ஊரில் பெரிய மனுஷன் இல்லை அரசியல்வாதியாக இருக்கிறான்னா, இவன் தப்பிச்சு போய் வேறு ஒரு மாவட்டத்தில் சரண்டர் ஆனான்னா ஓரளவுக்கு அப்படியே நீதிமன்ற காவலில் போயிடுவான், உள்ளே போயிடுவான், போலீஸ் கஸ்டடி அப்படின்னு போவோம். இல்லைன்னா போலீஸே கூட ஒரு அழுத்தத்தில் அவனை பிடிச்சி எதாவது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதும் யோசிப்பாங்க. சில இடங்களில் வந்து பொதுமக்களுடைய ஒரு குழந்தைய பாலியல் பலாத்காரம் பண்ணியிருப்பான், அவன் பண்ணவன் வந்து பொதுமக்கள் கோபம் அவன் மேலே திரும்பும். அந்த மாதிரி நடந்திருக்குது. இந்த இதில் ஊட்டியில் ஒரு 2 பள்ளி குழந்தைகளை அவங்கள பாலியல் பலாத்காரம் பண்ணி கொலை பண்ணது, அந்த கூட இருந்த அவன் சகோதரனை சேர்த்து கொலை பண்ண சம்பவம். அதில் அவனை கஸ்டடி எடுத்து கஸ்டடியில் இருக்கும்போது என்கவுண்டர் பண்ணுறாங்க. அப்போ இந்த மாதிரி விவகாரங்களில் ஒரு அழுத்தம், சமூக அழுத்தம், குற்றவாளியை கொன்னுடணும் எமோஷன், அந்த எமோஷனுக்கு போலீஸும் இரையாயிட்டாங்கன்னா இவன் இந்த மாதிரி வேறு எங்கேயும் சரண்டர் ஆக முடியாத இந்த மாதிரி வாய்ப்புகளில் ஒன்று போலீஸ்கிட்ட மாட்டணும், இல்லாட்டி சம்மந்தப்பட்ட ஜூரிஸ்டிக்ஷன் தான் வரணும்னா எப்படியும் போலீஸ் காத்துக்கிட்டு இருக்கும்.
பப்ளிக் எமோஷன்ஸ்.
வரும்போதே கைது பண்ணி பண்ணுறதுக்கான ஏற்பாடுகளும் இருக்குது. லோக்கல் போலீஸுக்கிட்ட சரண்டர் ஆனாலும் நாங்கள் கொண்டு போகும்போது எதாவது பண்ணிட்டோம் அப்படின்னு ஏதோ நடந்துச்சு தப்பிக்கும் போது பண்ணோன்னு அந்த நீங்கள் சொல்கிற அந்த எமோஷன் அழுத்தம், அந்த என்ன சொல்ற உளவியல் ரீதியான அழுத்தத்தில் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு, நடந்திருக்கு, பல இடங்கள் நடந்திருக்கு அப்படின்றது. சில பேர் எதுக்கு பயப்படுறாங்கன்னா, நீதிமன்ற காவலுக்கு வேற எங்கேயாவது போயிட்டா இந்த பாத்ரூமில் வழுக்கி விழுறதுலேருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா மாட்டிக்கிட்டால் பாத்ரூமில் வழுக்கி விழுந்து கை கால், தலைவனாக இருந்தால் கையும் காலும் உடஞ்சிரும் பாத்ரூம்.
சார் நீங்கள் சொல்லுங்கள், எத்தனை வருஷம் கிரைம் ரிப்போர்ட்டராக இருக்கீங்க, போலீஸுக்கு எங்கே சார் அடிக்கிறதுக்கு உரிமை இருக்குது? நீங்கள் உண்மையிலே அவன் தான் குற்றம் பண்ணியிருக்கான்னா ட்ரையல் நடத்தி கன்விஷன் வாங்கி கொடுங்க, சார்ஜஸை ப்ரூவ் பண்ணுங்க, ஏன் அடிக்கிறீங்க? நீங்கள் அந்த கன்விஷன் வாங்கி கொடுத்துட்டீங்க, உடனே சார்ஜ் ஷீட் போட்டு அந்த 90 நாள், இப்போ கொலை வழக்குல 90 நாள் சார்ஜ் ஷீட் போட்டு உடனே கன்விஷன் வாங்கிட்டான், அவன் ரெண்டாவது கொலை வழக்கு எப்படி பண்ணுவான்? ரெண்டாவது கொலை எப்படி பண்ண முடியும்? ஆயுள் முழுவதும் ஜெயிலே இருந்துருவான்ல.
போலீஸ் not
அதாவது போலீஸு ஏன் அடிக்கிறான், போலீஸுக்கு நான் அடிக்கிறது இது இருக்குன்னா, அது வந்து ஒரு பெரிய நீண்ட கால இது, நம்ம பிரிட்டிஷ் காலத்துலேருந்து வந்த இது.
விவாதங்கள்.
நீங்கள் ஏன் அடிக்கிறதுக்கு என்ன ரைட்ஸ்ன்னு கேட்குறீங்க. அடித்தே கொல்றாங்க. இப்போ கூட சமீபத்தில் கோர்ட்டு கண்டிச்சிருக்குது. இந்த இதில் தென்காசியில் ஒருத்தரை அடித்து கொன்று காயங்களோட, ஆமாம், ஒருத்தரை வந்து இதில் தென்காசியில் ஜெயிலில் ரிமாண்ட் பண்ணி ஜெயிலுக்கு போய் சேர்த்துருவார்.
நேத்தி நினைக்கிறேன் அந்த ஆட்டோ டிரைவரா ஆ ஆ ஆ
அப்போ அவங்க மனைவியுடைய கோரிக்கை என்னென்னா, மேஜிஸ்ட்ரேட் வந்து இதை வந்து போலீஸ் சொல்கிறத அப்படியே இது பண்ணிட்டாங்க, அன்றைக்கி மட்டும் ரிமாண்ட் பண்ணாமல் இருந்தால் பொழைச்சிருக்கலாம், மருத்துவ சிகிச்சைக்கு அனுப்பிச்சிருந்தா அவர் பொழைச்சிருக்கலாம் அப்படின்னு.
ரொம்ப எடுத்துக்காட்டு ஜெயராஜ் பிரிண்டிங்ஸ் வழக்கு என்ன சார் பண்ணாங்க?
சாத்தான்குளம்
ஒரு கடையை கோவிட் டயத்தில் எக்ஸ்ட்ரா ஓப்பன் பண்ணி வச்சிருந்த நேரத்துக்காக அந்த மெஜிஸ்ட்ரேட்டும் அதை கவனிக்கல பாருங்க, அடிச்சு உடனே ரிமாண்ட் பண்ணிட்டாங்க.
அதுதான், அவர் ரத்தப்போக்குனால தான் இறந்து போனாங்கன்றது.
இறந்தார். நான் இது குறித்து இந்த வழக்கறிஞர்கள்ட்ட இந்த தீர்ப்பு நான் டிஃபெண்ட் பண்ணி தான் கேட்டேன். சார் இப்போ வந்து சரண்டர் வேறு மாவட்டத்தில் ஆறனால போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ண முடியாமல் போயிடும், போலீஸ் கஸ்டடி கூட எடுக்கக்கூடிய நாட்கள் குறையும்ல. ஃபார் எக்ஸாம்பிள் கஸ்டடி அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த வழக்கில் நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, இவங்க போய் ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் இந்த சத்தியமங்கலத்தில் ஆஜரானதே இந்த போலீஸ் வந்து நியூஸ் பேப்பர்ஸ் மூலமாக தான் தெரிஞ்சுக்கிட்டாங்களாம், அங்கே போய் சரண்டர் ஆயிட்டாங்க இந்த வழக்கில் அப்படின்னு. அப்படி இருக்கப்ப அப்போ இங்கேருந்து திரும்பி இங்கேருந்து பர்மிஷன் வாங்கி சத்தியமங்கலம் போய் அவங்க கூட்டிகிட்டு வந்து இங்கே திரும்பி பண்ணுறதுக்கு இந்த நாட்கள்லாம் டிலே ஆகுதுல்ல. அப்போ போலீஸ் எஃபெக்டிவாக இன்வெஸ்டிகேஷன் பண்ண முடியல, போலீஸ் கஸ்டடிக்கான ப்ராசஸ்லாம் பண்ண முடியல. அதே மாதிரி சட்டத்துலையும் இடம் இல்லை. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, போலீஸ் அரெஸ்ட் பண்ணி மெஜிஸ்ட்ரேட்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணணும், அப்போ தான் அது வந்து ரிமாண்டுக்கான அர்த்தம். அப்போ தான் நீங்கள் கேஸ் டைரிஸை பார்க்க முடியும், ரிமாண்ட் ரிப்போர்ட்டை பார்க்க முடியும், இவன் எந்த வகையில் குற்றம் பண்ணியிருக்கான், எதற்காக ரிமாண்ட் அவசியம், அப்ளிகேஷன் ஆஃப் மைண்டை பண்ணி ரிமாண்ட் பண்ணணும். ஸோ அப்படி இல்லாமல் நீங்கள் சரண்டர் கொடுத்த உடனே ஏற்றுக்கிறது வந்து சட்டப்படி தவறு. ஆனால் இதெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகளும் இருக்குங்கிறேன். அப்போது நான் இதை பேசுகிறப்ப அந்த வழக்கறிஞர்கிட்ட கேட்டேன், அப்போ இதுக்கு என்னதான் நீங்கள் மாற்று வழி சொல்கிறீங்க அப்படின்னு. அப்போது வந்து நீதிபதி அவர்கள் அந்த கன்சர்ன் ஜேஎம்கிட்ட மட்டும் தான் ஆஜராகணும், வேற ஆஜரானா செல்லாது. அதுக்கு பதிலாக அந்த டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குல்ல, இப்போ சென்னைனா இது வரும், எக்மோர் வரும், சைதாப்பேட்டை வரும், இது மாதிரி டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸில் எங்கே வேணாலும் சரண்டர் ஆகிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தா கூட போலீஸ் எல்லா இடத்துலையும் பீட்டு போட்டு பார்க்குறது ரொம்ப சிரமம். நாங்கள் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சரண்டரை காமிச்சிட்டு அப்புறம் எடுத்துப்பாங்க, எங்களுக்கு இதாச்சும் பண்ணி கொடுத்துருவாங்க.
சரி, இதில் இந்த தீர்ப்பில் இன்னொன்று சொல்லியிருக்காருல்ல, இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூரில் இவங்க சரண்டர் ஆகிட்டாங்கன்னா சரண்டரை ஏற்றுக்காமல் ஸ்ரீவில்லிபுத்தூர் லோக்கல் போலீஸ்கிட்ட ஒப்படைக்கலான்னு, அது நல்ல விஷயம் தானே. அதில் என்ன பிரச்சனை இருக்குது?
இல்லை அது கரெக்டு. அந்த ம்
காவல்துறைக்கும் உடனே தகவல் தெரிஞ்சிடும். இப்போ 5ஆம் தேதி கொலை பண்ணுறான், 6ஆம் தேதி போய் சரண்டர் ஆகிறான் வச்சுக்கோங்க. 6ஆம் தேதி சரண்டர் ஆகிறான்னா அந்த சரண்டரை ஏற்றுக்காமல் போலீஸ்கிட்ட கூப்பிட்டு ஒப்படைக்கிறாங்கன்னா அது ரிமாண்டே வராது.
போலீஸு கொண்டு வந்து எப்போ ரிமாண்ட் பண்ணுறாங்க, அங்கேருந்து உடனே அவங்க லோக்கல் போலீஸு அவங்க கஸ்டடியில் எடுத்துகிட்டு சம்மந்தப்பட்ட போலீஸ் சொல்லிடுவாங்க. அவங்க வந்து இவங்களை கூட்டு போய் இவங்களும் இந்த எல்லாமே நடைமுறைக்குள்ளே வந்துடும். இந்த போலீஸ் ஒப்படைச்சாலே ஆவணங்கள் இதாகிடும். அதுக்கப்புறம் அந்த போலீஸ் வந்து கூட்டு போகிறாங்கன்னா அவங்க 24 ஹவர்ஸ்க்குள்ளே அவங்க ரிமாண்ட் பண்ணி ஆகணும்.
ரிமாண்ட் பண்ணாங்க.
பெரிய அளவில் கொடுமைப்படுத்துறது இது நடக்காது. ஒன்றே ஒன்று என்னென்னா, இந்த மாதிரி நான் சொன்னேனே, இந்த ஒரு எமோஷ்னல் இது அந்த மாதிரி இருக்கும்போது கூட்டிகிட்டு போகும்போது தப்பி ஓட முயன்றார், ஏதாவது இது பண்ணான்னு அந்த மாதிரி நடக்க தான் வாய்ப்பு இருக்குது.
பப்ளிக்கோட.
அது தாண்டி பெரிய இது வந்து அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அதுக்கு தான் இவங்கெல்லாம் பயப்படுறது.
இப்போ ரீசெண்டாக கூட ஒரு இதில் பார்க்க வக்கீலை கொலை பண்ணதுக்கு விழுப்புரம் நினைக்கிறேன், விழுப்புரம்னு எனக்கு தெரியல, எல்லா அட்வொகேட்ஸுமே அந்த கோர்ட்டு ஃபுல்லாகவே சூழ்ந்துட்டாங்க. அந்த கொலையாளி சரண்டர் ஆகிறப்ப அவனை அடிக்கிறது, இது பண்ணுறது.
அது நடந்திருக்கு. அது எல்லா கோர்ட்லையும், எக்மோர் கோர்ட்லேயும் நானே நேரடியாக பார்த்துருக்கேன்.
ஆ ஆ அது சொல்கிறேன்.
லாஸ்ட்டில் போலீஸ் வந்து என்ன சொல்லிச்சுன்னா, ஒரு குற்றவாளி அது என்ன சம்மந்தமாக தெரியல, எல்லா வக்கீலுமே எமோஷன் ஆகிட்டாங்க. அவர் அடிக்கணும்னு வரணும்னு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் வந்து தடுத்துருது. தடுத்த உடனே என்ன ஒரு இதுக்கு வந்தாங்கன்னா, ஆளுக்கு ஒரு அறை வரிசையாக நின்றுட்டு போகும்போது ஆளுக்கு ஒரு அடி அடிச்சு அனுப்புங்க, இந்த மாதிரி கும்பல் சேர்ந்து. ஏன்னா போலீஸும் கொண்டு போய் அங்கே ரிமாண்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் போகும்போது ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று அவன் வச்சாங்க. அப்படியே அவன் அடி வாங்கிட்டு அப்படியே டக்குன்னு போலீஸும் உள்ளே பூந்து உள்ளே கூட்டு போயிட்டாங்க. வெளியில் கூட்டு வந்து காத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி கொண்டு போனாங்கன்னு வச்சிங்களேன். இது வந்து இதுவும் நடக்கும் எமோஷ்னலாக.
இது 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 வந்து இன்னொரு இவங்க நீ இப்போ ஸ்டேட்டு சொல்லக்கூடிய இன்னொரு வேலிடான ஆர்குமெண்ட் என்னன்னா, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ஏ அவன் கேஸ் ஏறிட்டான்ப்பா, அவன் கேஸ் ஏறிட்டான்ப்பா. அந்த வழக்கில் சில பேர் ஃபேமுக்காகவும் கேஸ் சரண்டர் ஆகிறவங்க இருப்பாங்க. ஆனால் அவங்க உண்மையான குற்றவாளியாக இருக்க மாட்டாங்க. இந்த வழக்கில் நான் சரண்டர் ஆகிறேன், என்ன ரீசன் சொல்கிறாங்கன்னா, எங்கள் வீட்டில் போலீஸ் தேடிட்டு இருக்கு, எங்கள் வீட்டில் அதனால சரண்டர் பண்ணுங்க. அப்போ ஒரிஜினல் அக்யூஸ்ட்டை எங்களால் கண்டுபிடிக்க முடியல. அது நியாயமான வாயம். உண்மையிலே வந்து காவல்துறை அதில் திணறி போவாங்க. பொய்யா ஒரு அக்யூஸ்ட் சரண்டர் ஆவான், அவன் மேலே சார்ஜ் ஷீட் போட்டு குற்றத்தை நிரூபிக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த வாதம் அவங்க தரப்புல வந்து எடுத்து வைக்கிறாங்க. இது உண்மையிலேயே விவாதத்துக்கு உட்பட்டது. ஏன்னா நிறைய வழக்கு நம்மளே பார்ப்போம், ஒரிஜினல் அக்யூஸ்ட் வந்து மிகப்பெரிய பொலிட்டிஷியனாக இருப்பான், பிஸ்னஸ் மேனாக இருப்பான், அவனுக்காக இன்னொருத்தவன் இறங்கி அந்த கொலையை பண்ணியிருப்பான். அவன் போய் அவனுக்கு பதிலாக அவனோட கூட்டாளிகளோ வேற யாரோ போய் ஆஜராவாங்க. ஆனால் அவன் அந்த சம்பவ இடத்துல இருந்திருக்க மாட்டான். ஏன்னா எங்கள் வீட்டில் போலீஸ் தராங்க, நான் கூட்டாளி A1 A2ன்னு அப்படி போய் சரண்டர் ஆயிடுவான். எங்களால் உண்மை குற்றவாளிகளை கண்டு அறியறதுக்கு கஷ்டமா இருக்குங்கிற இதையும் எடுத்து வச்சிருக்காங்க. அது உண்மையிலே கவனிக்கத்தக்கது.
இந்த தீர்ப்பு மூலயமா ஒரு விவாதம் கிளம்பியிருக்குது. வழக்கறிஞர்கள் பக்கத்துலேயும் அவங்களும் வேதனை தெரிவிச்சிருக்காங்க. இதில் ரெண்டு தரப்புலேயும் இது இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பொய்யான குற்றவாளிகள் எங்கேயாவது போய் சரண்டர் ஆகிட்டு அதுக்கப்புறம் அவங்கள ரிமாண்ட் எடுத்து அவங்கள கண்டுபிடிச்சி இந்த மாதிரி அவங்கள கஸ்டடி எடுத்து ரிமாண்ட் பண்ணுறக்குள்ள அது ஓடிடும்.
ம்
அதுக்கப்புறம் பல பேர் சட்ட சிக்கல் இருக்குன்னு தான் அரசு தரப்பில் இது பண்ணுறாங்க.
சொல்லிருக்காங்க,
நீதிமன்றமும் அதை கருதி வேணால் ஒரே ஒரு எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஏற்றுக்குது. ம்
வேறு எங்கேயாவது சரண்டர் ஆனாலும் அங்கே லோக்கல் போலீஸில் ஒப்படைச்சிட்டா போலீஸுக்கு அவங்க சம்மந்தப்பட்ட போலீஸுக்கு உடனே தெரிஞ்சிடும் அதுன்னு.
அந்த கன்சர்ன்.
இப்போ இந்த விவகாரத்தில் வழக்கறிஞர்கள் வந்து ஏதாவது மேல்முறையீடு போகிறாங்களா?
ஆமாம், இந்த வழக்கில் வந்து இதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் செல்வதாக தான் வழக்கறிஞர் மத்தியில் பேசிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது போலீஸ் வந்து இனிமேல் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நார்மலாக நம்ம ஊர் சைடு நடக்கிற நடைமுறை சொல்லிடுறேன். ஒரு வழக்கில் ஒரு குற்றவாளியை குற்றம் சாட்டுற நபர் அந்த கொலையில் தேடிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அந்த சம்மந்தப்பட்ட வக்கீலே போய் போலீஸ் சொல்லுவார், ஐயா நான் சரண்டர் பண்ணிடுறோம் அடிக்காதீங்க அப்படின்னு. இப்போ இந்த தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் போங்க வக்கீல், நாங்கள் நீங்கள் சரண்டர்லாம் பண்ண வேணாம், நாங்கள் தேடி பிடிச்சிக்கிறோம், எப்படி பிடிக்கணும்னு எங்களுக்கு தெரியும்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த தீர்ப்பு ஒரு பக்கபலமாக ஆகிப்போச்சு, கன்சர்ன் ஜூரிஸ்டிக்ஷனில் மட்டும்தான் சரண்டர் ஆகணுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ என்னென்னா மனித உரிமை மீறல்கள் நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. என்னென்னா ஆன்டி டேட்டு போட்டு அரெஸ்ட் காட்டுவாங்க. இன்றைக்கி அரெஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு வேறு எங்கேயாச்சும் ஒரு வாரம் 3 நாள் வெளில எங்கேயோ வச்சுட்டு காவல்துறை வச்சோடனே சிசிடிவி ஏதோ ஒரு ரோடு ரோடாக சுற்றுறது ஏதாச்சும் எங்கேயாச்சும் பண்ணிவிட்டு இன்றைக்கி தான் அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி ரிமாண்ட் பண்ணாலும் அதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். போலீஸ் இதை மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது தான் நான் பார்க்குறேன். வழக்கறிஞர் சமுதாயமும் அப்படி தான் பார்க்குது. அதனால உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு செல்வதாக தான் சொல்கிறாங்க.
சரி, இந்த பிரச்சனை இதற்கு மேலே இதில் வந்து ரொம்பவும் இது பண்ண முடியாது. மேல்முறையீடு போகிறாங்கன்னு சொல்கிறீங்க. நடக்கிற சம்பவங்களை பொறுத்து வந்து பார்ப்போம்.
ஆமாம், thank you.